கனடாவில் பொதுத் தேர்தல் நடைபெற சில வாரங்கள் உள்ள நிலையில் மக்கள் அவதானமாக செயற்பட வேண்டும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. வாக்காளர்களை ஏமாற்றக்கூடிய குறுஞ்செய்திகள் குறித்து மக்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. மேரி அல்லது நான்சி என்ற பெயரில் வாக்காளர்களிடம் வாக்கு பயன்களை பற்றி கேட்கும் குறுஞ்செய்தி வருவது மிகவும் இயல்பானதாக சிலர் கருதலாம். ஆனால் இது உண்மையில் கவலைக்கிடமான ஸ்கேம் நடவடிக்கையாக மாறியுள்ளதாக அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கால்கரியைச் சேர்ந்த ஸ்டேசி ஸ்கானெக் என்பவர் அவரது மொபைலில் இஆர்ஜி நேஷனல் ரிசர்ச் என்ற பெயரில் வந்த வாக்கு சோதனை குறுஞ்செய்திக்கு பதிலளித்த போது தான் சந்தேகம் எழுந்தது. முதலில் வாக்குப்போக்கை கேட்டார், பின்னர் பின்கோடு கேட்டார். ஆனால் பெயரை கேட்கும் போதுதான் ஸ்டேசி எச்சரிக்கையுடன் நடந்து கொண்டார். உண்மையில் என் பெயர் தேவையில்லை என்பதே எனக்கு சந்தேகத்தை உருவாக்கியது என்று அவர் கூறினார். இந்த மோசடி தொடர்பான முறைப்பாடுகள் நாடு முழுவதும் அதிகரிக்க தொடங்கியுள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான குறுஞ்செய்திகள் தொடர்பில் மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என கனேடியன் ரிசர்ச் இன்சைட் கவுன்சில் அறிவுறுத்தியுள்ளது. பலர் இந்த குறுஞ்செய்திகளில் தங்களது தனிப்பட்ட தகவல்களை பகிர்ந்து விட்டதற்கு பிறகு அச்சத்தில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. முக்கியமாக மூத்த குடிமக்கள் இதுபோல் பதிலளித்துவிட்டு பின்னர் தங்களின் பாதுகாப்பு தொடர்பாக கவலைப்படுகிறார்கள் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.